ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான தெரிவித்துக் கொள்கின்றேன் அஸ்லாம் எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்த ஆமீன் அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முகமது முஸ்தபா அகமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஆகி சல்லமாக அழைக்கும் செல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சகாபாக்கள் தாபியன்கள் தப தாபியன்கள் அப்பதாபுகள் அவுளியாக்கள் நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி இல்லவட்டுமாக ஆமி நேற்றைய தினம் வலிமார்களுடைய தலைவர் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி பத்த சொல்லாஹு சரபுல் அசீஸ் காதிரியா தரீத்தாவை உருவாக்கி உலகம் முழுக்க தங்களுடைய மாணவர்களின் மூலமாக தீனை கொண்டு போய் சேர்த்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்த்தோம் இன்று நாம் பார்க்க இருப்பது என்று உலகம் கொண்டு போய் சேர்த்து நவாஸ் என்று சொல்வார்கள் இன்னொரு பெயர் அவர்களுக்கு சொல்வார்கள் அவர்களுடைய நாயிபாக இந்த இஸ்லாத்தை பரப்பியவர்கள் என்று சிறப்பு பெயர் சொல்வார்கள் அல்லாமா ஹாஜா ரஹமத்துல்லாஹி ரஹத்துலே கிட்டத்தட்ட வரலாற்றில எழுதுகிறார்கள் ஒரு நபரின் மூலமாக இவ்வளவு பேர் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்ற ஒரு அற்புதமான செய்தி இவர்களுடைய வரலாற்றுக்கு உண்டு கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் பேர் இந்தியாவிலே இவர்கள் மூலமாக இஸ்லாத்தை ஏற்றார்கள் இதிலே ஆச்சரியம் என்னவென்றால் இந்த தொண்ணூறு லட்சம் பேர் ஏதோ இவர்கள் தாவா செய்து கஷ்டப்பட்டு அவர்களை வர வைத்தார்கள் என்றெல்லாம் செய்திகள் கிடைக்கவில்லை தங்களுடைய ஆன்மீக பார்வையால் தங்கள் வாழ்க்கையை பார்த்ததால் தொண்ணூறு லட்சம் பேர் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள் யார் இந்த ஹாஜா மொஹனு சஜஸ்தானிலே குராசானுடைய ஒரு பகுதியான சஜஸ்தானிலே பிறக்கிறார்கள் தந்தை வழியிலே ஹசன் ரலியுல்லாஹுடைய வம்சம் தந்தையினுடைய பெயர் சையது கியாசுத்தீன் அகமது என்பது தாயார் ஹுசைன் ரலியுல்லாஹுடைய வம்சத்திலே வருகிறார்கள் சையிதா உம்முல் வரா அப்போது தந்தை வழியிலே ஹசன் தாய் வழியிலே ஹுசைன் மொத்த அகலு பைத்துகளுடைய வம்சாவளியில் நேரடி வம்சாவளியிலே வருகிறார்கள் ஹாஜா மொயினுதீன் சிஸ்தி ரஹமத்துல்லாஹி அலை சின்ன வயசிலேயே கரீபுன் நவாஸ் என்றால் அர்த்தம் ஏழைகளுக்கு உதவுபவர் இல்லாதவர்களை பார்த்து அன்பு செலுத்துபவர் என்று அர்த்தம் சின்ன வயதிலேயே மீது அன்பு காட்டுவதிலே குணமுடையவர்களாக காஜா நாயகம் இருந்தார்கள் சின்ன வயசுல எந்த அளவுக்கு அப்படின்னா அவங்க தாயாரிடத்துல சின்ன பையனா இருக்கிற போது அவருடைய தாயாரிடத்துல யாராவது ஒரு பெண் குழந்தையை கொண்டு வந்து அந்த குழந்தை அழுகுவதை இவர்கள் பார்த்தால் தன் தாயிடத்திலே சொல்வார்களா சுட்டி காட்டுவார்களா இந்த குழந்தை அழுகுது நீங்க கொஞ்சம் தூக்கி பால் கொடுத்தா நல்லா இருக்கும் அவ்வளவு இறக்க சுபாவம் உள்ளவர்கள் நாலு அஞ்சு வயதுல இருக்கிற போது தங்கள் வீடுகள் பக்கத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளையும் அழைத்து அன்றே தின்பண்டங்களை கொடுத்து இவர்கள் மகிழ்ச்சி உடைவார்களாம் அவ்வளவு இறக்கு குணம் இன்னும் எழுதுறாங்க ஒரு நாள் அவங்க ஈது பெருநாள் அன்று புத்தாடை அணிந்து அப்படியே அத்தர் மனத்தோடு அப்படியே ஈதுகாவுக்கு நடந்து போகிறார்கள் நடந்து போகிற வழியிலே ஒரு கண் தெரியாத சிறுவர் சரியான ஆடை இல்லாமல் அலங்கோலமாக நிற்கிறார்கள் ஹாஜா மொயினுதின் சிஸ்தி அந்த வயதிலேயே அந்த குழந்தையை பார்த்து அழுக ஆரம்பித்து விடுகிறார் அடுத்து என்ன தெரியுமா செஞ்சாங்க போயிட்டு தங்களுடைய ஆடையை கலட்டி அந்த குழந்தைக்கு கொடுத்து கையை பிடித்து ஈதுகாவுக்கு அழைத்து சென்றார்களாம் இப்படி சின்ன வயதிலேயே பிறரின் மீது இரக்கம் சுபாவம் உள்ளவர்கள் காரணம் அவர்களுடைய உடலில் ஓடுவது நபிசல்லாஹு அழைவு செல்லும் அவர்களுடைய ரத்தம் வரலாற்றுல எழுதுறாங்க இளம் வயதிலேயே தாயார் மரணித்து விடுகிறார்கள் பதினைந்து வயதிலே தந்தையும் மரணித்து விடுகிறார்கள் கிட்டத்தட்ட ஒன்பது வயதிலே முழு குரானையும் மனனம் செய்து முடிக்கிறார்கள் தாயும் இறந்துட்டாங்க ஒஃபாத் ஆகிட்டாங்க தந்தையும் ஒஃபாத் விட்டார்கள் ஆனா தந்தை ஒஃபாத் ஆகிற போது அவர்களுக்கு ஒரு சொத்தை விட்டு செல்கிறார்கள் ஒரு தோட்டம் அந்த தோட்டம் தான் சொத்து அதை வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்திக் கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் சின்ன வயதிலேயே நபியின் குடும்பம் என்பதால் எப்படியாவது ஒரு முறை சின்ன வயசுலயே ஹஜ்ஜுக்கு போய் அல்லாவை பார்த்தரணும்னு ஒரு ஆசை தோட்டத்துல ஒரு நாள் உட்கார்ந்து இருக்காங்க இறை காதலிலே தன்னை மறந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள் ஒரு நல்லடியார் ஒருவர் தோட்டத்துக்குள்ளே நுழைகிறார் இப்ராஹிம் அல் கந்தூசி என்ற அந்த இறைநேசருடைய பெயர் உள்ள வந்தோனே பொதுவாக அவர்கள் மதிக்கிற உடையவர்கள் வந்தோடனே அவங்கள உட்கார வச்சு தோட்டத்திலிருந்து அந்த திராட்சை குப்பை எடுத்து கொடுக்கிறார்கள் சாப்பிடுங்கள் என்று சாப்பிட்டவுடன் தங்களுடைய இருந்து ஒரு எள்ளு மிட்டாயை போன்று ஒரு இனிப்பை எடுத்து தாங்கள் கடித்து விட்டு மீதத்தை நீங்கள் சாப்பிடுங்கள் என்கிறார்கள் அதை வாங்கி ஹாஜா முயனில் சிஸ்தி சாப்பிடுகிறார்கள் அன்றைக்கு அவர்கள் உள்ளத்தில் அளப்பரிய மாற்றம் அவர்களுடைய தோட்டத்தை விற்கிறார்கள் ஏழைகளுக்கு கொடுக்கிறார்கள் கல்வியின் தாகம் ஏற்படுகிறது அங்கிருந்து சமர்க்கன் செல்கிறார்கள் முகாரா நாட்டிற்கு செல்கிறார்கள் கல்வியை கற்கிறார்கள் கற்கிறார்கள் ஒரு கட்டத்தில் இராக்கு போறதுக்கு போயிட்டு இருக்கிறார் ஒரு வழியில அல்லா முத்தாலா யாரையும் நேர்வழி கொண்டு வருவதற்கு நேரடியாக வருவதல்ல ஏதோ ஒரு இறைநேசருடைய தொடர்பில்தான் ஏதோ ஒருவருடைய தொடர்பிலே சொகபத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பான் அல்லாஹ் நம்முடைய சோஹன் ஆலா உஷாதி மூலமாக நமக்கு மாற்றத்தை கொடுப்பதை போன்று நமக்கு ஹிதாயத்தை தருவதை போன்று நைசாபூர்னு ஒரு ஊர் வருது அங்க ஒரு மிகப்பெரிய இறைநேசன் உஸ்மானு ஹாரூனி அமத்துல்லா யானை அவர்களை சந்திக்கிறார்கள் கிட்டத்தட்ட வரலாற்றில் எழுதுகிறார்கள் இருபது வருஷம் அவருடைய சொகபத்துல இருக்கிறாங்க ஒண்ணு ரெண்டு வருஷம் இல்ல இருபது வருஷம் எந்த அளவுக்கு ஹெதுமட்டுனா உஸ்மான் ஹாரி எங்க போனாலும் அவங்களுடைய பெட்டி பிடிக்கல எடுத்து தலையில வச்சுக்குவாங்க தலையில வைத்துக்கொண்டு கொண்டு இவர்களும் பின்னாலே போவார்கள் இருபது வருடம் அவர்களுடைய ஹிதுமத்தின் வரக்கத்தால் வழிமார்களுடைய இந்தியாவினுடைய தலைவராக அல்ல அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறான் பிறகு அங்கிருந்து போகிறார்கள் போகிற வழியிலே பல நாடுகளை கடக்கிறார்கள் மக்கா மதீனா பகதார் ஒரு கட்டத்திலே மதீனாவிலே

பிறகு கனவின் மூலம் அவங்க சொல்றாங்க நீங்கள் இந்தியாவிற்கு செல்லுங்கள் என்று ஒரு குறிப்பிட்ட பகுதியை காட்டுகிறார்கள் அதற்கு பிறகு அவர்கள் இந்தியாவிலே அஜ்மீரிலே வந்து குடிகொள்கிறார்கள் என்று வரலாற்றில் வருகிறது பேணுதல் சம்பந்தப்பட்டு வருது நேற்று ஓத வச்சிட போறாங்க விவகாரமா பேசாத பாட்டாங்க வேற இல்ல பேசிட்டு ஆகணும் நம்மால் பின்பற்ற முடியுமா என்பது சாத்தியமோ இல்லையோ ஆனால் அவர்கள் இந்த அந்தஸ்தை அடைந்தது தங்களுடைய மூலம் என்பதை விளங்குவதற்கு நாம ஆமா பெரிய காஜா நாயமா பெரிய கௌசுலம்மா வந்துட்டாங்க அப்படின்றார் அவ்வளவு மோசமாக விமர்சிக்கிற காலம் நாம் சரியான புரிதலோடு இருக்க வேண்டும் காஜா நாயக் அவரை பற்றி வருகிறது இல்லா கலீலன் ரம்சான் மாசம் மட்டும் நம்மள மாதிரி இல்ல எல்லா காலங்களிலேயும் இரவிலே கொஞ்ச நேரத்தை தவிர அவர்கள் அதிகமான நேரம் தூங்க மாட்டார்கள் எழுதுகிறார்கள் தங்கள் ஆயுளிலே தொண்ணூத்தி ஏழு வருடம் வாழ்ந்தார்கள் இதில் அறுபது வருடம் அவர்கள் இரவு வகுவை கொண்டு பஜ்ரு தொழுதார்களாம் அல்லாஹு இரவு வச்சு உழுவாங்க எங்க போறது எழுதுகிறாங்க உணவு எப்படி இருக்குன்னா நிறைய சாப்பிட மாட்டாங்க நம்ம நிறைய சாப்பிடுறோம் குறைந்த இவாதை செய்யறோம் நம்ம வச்சுக்கிறோம் ஆனா அவர்கள் குறைவாக உணவு சாப்பிடுவார்கள் அவர்களுடைய உணவை பற்றி வருகிறது அதிகமான நேரம் ரொட்டிய தண்ணியில முக்கி சாப்பிடுறது அவங்களுடைய வாழ்க்கையினுடைய மொத்த உணவே சில நேரங்கள்ல ரொட்டியில தண்ணிய முக்கி சாப்பிட்டுட்டு ஒரு வாரம் அந்த உணவே வச்சு வாழ்வாங்கன்னு எழுதுறாங்க இப்படி அவருடைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது அஜ்மீரிலே வந்து குடிகொள்கிறார்கள் அஜ்மீரில் அன்னைக்கு பிரதிவராஜன் ஒரு அரசர் ஆட்சி செய்து கொண்டிருந்தான் மோசமான அரசராக இருந்தான் இவங்க வந்தோடனே பரவலை போச்சு மக்கள் கூட ஆரம்பிச்சுட்டாங்க பல ஆயிரக்கணக்கான மக்கள் வர வர அவனுக்கு பயம் வர ஆரம்பித்து விட்டது ஏனென்றா அவனுடைய தாய் ஒரு கனவு கண்டார் என்ன கனவுன்னா அரசாட்சியில ஒருத்தர் வருவாரு தரப்பா கட்டிட்டு பெரிய தாடி வச்சு வருவாரு வந்த ஆட்சி கவுந்தரும் அவங்க அந்த அம்மா வந்து கனவு கண்டுட்டு ஒரு வரைபடத்தையும் வறந்து விடுத்துட்டு போயிருச்சு இந்த அரசருக்கு ஆயிருச்சு ஆகா முடிஞ்சு யாரோ ஒருத்தர் வந்துட்டாரு நேரா வந்து சொல்கிறாரு நீங்க ஆட்சியை ஒழுங்கா இந்த இடத்த விட்டு போயிருங்கன்றாங்க போக முடியாதுன்றாங்க அவர் கொடுமை செய்கிறார் ஹாஜா நாயகம் சொல்கிறார்கள் என்னை முஸ்லீம் உடைய அரசரிடத்திலே உயிரோடு உன்னை ஒப்படைப்பேன் என்று அவர்கள் அல்லாவிடத்திலே துவா செய்கிறார்கள் பின்னால் கோரி முகமது கனவிலே ஹாஜா நாயகம் சொல்கிறார்கள் நீங்கள் இந்தியாவுக்கு படையெடுத்து வாருங்கள் இந்த பிரித்விராஜ் தோல்வி அடைகிறான் இதெல்லாம் ஹாஜா மொழி சிஸ்தி அவருடைய துவா பறக்கத்திலே நடக்கிறது இப்படி அதற்கு பிறகு அந்த அரசர் சில சூழ்ச்சி செய்யறான் சாதுராம் என்கிற ஒரு மந்திரவாதி அனுப்புறான் அவன் தண்ணியை ஒத்த வச்சான் நெருப்பு முட்டி இப்படி போட்டு பார்த்தா எல்லாம் திருப்பிதான் அடிச்சுச்சு அவனு ஈமான் கொண்டுட்டு போயிட்டான் அடுத்து இன்னொரு ஜெய்ராம்னு ஒருத்தர் அனுப்புவாங்க அப்துல்லான் பார்த்தா இதுக்கு பிறகு ஒண்ணு செய்ய முடியல என்ற அளவுக்கு போய்விட்டது கிட்டத்தட்ட அஜ்மீரில அவர்கள் அமர்ந்து முப்பத்தி எட்டு வருடம் அவர்களுடைய பணி தொண்ணூறு லட்சம் பேரை இஸ்லாத்தை ஏற்றார்கள் ஒரு நாள் இரவு தூங்குகிறார்கள் தூங்க போகிற போது கதவை மூடிட்டு அவங்க கதவை மூடிட்டு உள்ள போய் தூங்குறாங்க காலையில் அவர்கள் எழுந்திருக்கவில்லை நேரத்திலே கடுமையான ஜதுமுடைய சத்தம் வருகிறது கதவை துறந்து உள்ளே பார்க்கிறார்கள் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள் அவர்களுடைய நெற்றியிலே ஒரு வார்த்தை எழுதப்படுகிறது எல்லா விரிவுரையாளர்களும் சொல்லுகிறார்கள்